இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே மிகப்பெரிய சாதனையாளர்கள்கிட்ட போய் வாழ்க்கையில் எது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு பதில் நேரம். நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே விலைமதிப்பற்றது. நாம் இன்னைக்கு நேரத்தை பற்றின ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Kannamma stories. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது கீது. ஒரு ஊர்ல வயதான முதியவர் ஒருத்தர் இருந்தார். மிகப்பெரிய செல்வந்தர். காடு, வீடு, தோட்டம்னு நிறைய சொத்துக்கள் இருக்கு. வயது முதிர்வு காரணமா சில நாட்களாவே அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிட்டே இருக்கு. தனக்கப்புறம் தன்னோட தொழிலையும் குடும்பத்தையும் யாரு சரியா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் அவருக்குள்ள எழுந்திருக்கு. நமக்கு எழுந்த இந்த சந்தேகத்தை எப்படியாவது போக்கிக்கணும், நமக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிற ஒரு மகனை நாமளே தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தன்னோட மூன்று மகன்களையும் கூப்பிடுறாரு. அவங்க எல்லார் கையிலையுமே ஐம்பதாயிரம் பணத்தை கொடுக்குறாரு. சரியா ஒரு மாதம் கழிச்சு வந்து என்னை பாருங்க அப்படின்னு கண்டிஷனோட அனுப்பி வைக்கிறாரு. அவரோட முதல் பையன் அந்த ஐம்பதாயிரம் பணத்தை வாங்கிட்டு அவருக்கு விருப்பமான இடங்கள் எல்லாத்தையுமே சுத்தி பார்க்குறாரு. காடு, மலை, அப்புறம் அவருக்கு விருப்பமான உணவுகள்னு அவருக்கு பிடித்த எல்லா விஷயங்களையுமே அந்த ஒரு மாதத்துக்குள்ள செய்கிறாரு. அடுத்ததா இரண்டாவது மகன் தனக்கு கிடைத்த ஐம்பதாயிரம் பணத்தை தன்னோட நண்பர்களோட சேர்ந்து மது, சூதாட்டம் அப்படின்னு நிறைய கெட்ட பழக்கங்கள்ல தன்னோட பணத்தை செலவழிக்கிறாரு. இதனால அவரோட பணம் விரயமாகிறத விட அவரோட உடல்நிலையும் ரொம்பவே மோசமாகுது. கடைசியா மூன்றாவது மகன் அவங்க அப்பா தந்த ஐம்பதாயிரம் பணத்தை முதலீடா வச்சு ஒரு மார்க்கெட்டுக்குள்ள போறாரு. தான் கிட்ட இருந்த ஐம்பதாயிரம் பணத்துல இருபதாயிரத்தை எடுத்து மொத்த வியாபாரமா அந்த காய்கறிகளை எல்லாத்தையுமே வாங்குறாரு. அந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே ஊருக்குள்ள கொண்டு போறாரு. தெரு தெருவா அங்க இருக்க எல்லா மக்கள்கிட்டயுமே விற்கிறாரு. அவர் முதலீடு பண்ண இருபதாயிரம் பணத்திலிருந்து அவருக்கு இருபத்தைந்தாயிரமா கிடைக்குது. தனக்கு கிடைக்கக்கூடிய லாபத்துல தன்னோட குடும்ப தேவைகளை மட்டும் இல்லாம அவருக்கான தேவைகளையுமே பூர்த்தி செஞ்சுக்கிறாரு. சரியா முப்பது நாட்கள் கழித்து மூன்று மகன்களுமே தன்னோட அப்பாவை பார்க்கறதுக்காக போறாங்க. முதல் மகன் அப்பாவை பார்த்ததுமே, அப்பா நான் இந்த ஊர்ல நிறைய இடங்களை சுத்தி பார்த்தேன், பல வெளியூர்களுக்குமே போயிட்டு வந்தேன். இந்த இடமெல்லாம் இப்படி இருந்தது, இங்க உணவு முறைகள் இப்படி இருந்தது அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே வந்தாரு. இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா இன்னும் வெளியூர்களில் இருக்க பல இடங்களை நான் சுத்தி பார்த்துட்டு வந்துருவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்டாரு. அடுத்ததா இரண்டாவது மகன், அவருக்கு உடல்நிலை ரொம்பவே மோசமா இருந்தது. தன்னோட அப்பா முன்னால அவரால் கொஞ்ச நேரம் நிக்க கூட முடியல. அந்த அளவுக்கு அவரோட உடல்நிலை பின்தங்கி இருந்தது. அவரை பார்த்ததுமே அவரோட அப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அடுத்ததா மூன்றாவது மகன் வரதுக்கு கொஞ்சம் தாமதமா வந்தாரு. அப்பா கேட்டாரு, ஏன் இவ்வளவு லேட்டா வந்த அப்படின்னு. மூன்றாவது மகன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அப்பா என்னோட கடையில இருந்து டெலிவரி கொடுக்க வேண்டிய வேலை இருந்தது, டெலிவரி கொடுத்துட்டு வரதுக்கு தான் லேட் ஆயிருச்சு அப்படின்னு. அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது, இவன் எந்த கடை வச்சிருக்கான், இவன் எங்க டெலிவரி கொடுக்க போறான் அப்படின்னு. அந்த கேள்வியையும் மகன் கிட்டேயே கேட்டுட்டாரு. மகன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அப்பா நீங்க கொடுத்த ஐம்பதாயிரத்தை முதலீடா வச்சு மார்க்கெட்ல காய்கறிகளை மொத்த வியாபாரத்துக்கு வாங்கி சில்லறையா நம்ம ஊருக்குள்ள விற்பனை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ நம்ம ஊருக்குள்ளேயே சின்னதா ஒரு கடை வச்சிருக்கேன். இப்போ என்னோட கடையில இருந்து நல்ல வியாபாரம் ஆகுது, நிறைய லாபமும் எனக்கு கிடைக்குது. சாதாரண மக்களும் வாங்குற மாதிரி விலையை நியாயமா வச்சு விற்கிறேன். அதனால நிறைய பேர் என்னோட கடையில வந்து காய்கறிகளை வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா போறாங்க. இந்த பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு அப்பா கையில எழுபதாயிரம் ரூபாயை கொடுக்குறாரு. அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, நான் கொடுத்தது ஐம்பதாயிரம் ரூபாய், நீ எப்படி எழுபதாயிரம் தர அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், அப்பா நீங்க என்கிட்ட கொடுத்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை நான் பணமா பார்க்கல, என்னோட உழைப்புக்கான முதலீடா தான் பார்த்தேன். நீங்க கொடுத்த பணத்தை முதலீடா வச்சு நான் சின்னதா வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சேன். இப்போ என்கிட்ட சொந்தமா ஒரு கடை இருக்கு. நீங்க கொடுத்த பணத்துல இருந்து இந்த முப்பது நாட்களுக்குள்ள நான் சம்பாரிச்ச லாபம் தான் இது அப்படின்னு ரொம்ப பெருமையோட அப்பா பக்கத்துல நின்று சிரிச்சுக்கிட்டே அந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை அவர்கிட்ட கொடுத்தான். இப்போ அந்த அப்பா ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துட்டாரு. தனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை சரியா நிர்வகிக்க போற ஆள் யாரு அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணிட்டாரு.
நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, சரிதான். அந்த மூணாவது பையனை தான் தன்னோட அனைத்து சொத்துக்களையும் குடும்பத்தையும் பார்த்துக்கக்கூடிய சரியான பொறுப்பானவனா தேர்ந்தெடுத்திருக்காரு. இதே போல தான் நம்மளோட வாழ்க்கையில நேரங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அந்த அப்பா மூணு பசங்களுக்குமே கொடுத்தது ஒரே மாதிரியான பணத்தையும் தான் நேரத்தையும் தான். ஆனால் அந்த மூணு பசங்களும் தனக்கு கிடைச்ச நேரத்தை எந்த வழியில யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுல தான் அவங்களோட வெற்றியே இருக்கு. இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய வெற்றியாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, உங்களோட வெற்றிக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா அவர்கள் அவர்களோட நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தினது தான். நேரம் அப்படிங்கிறது பணத்தை விட அதிகமான மதிப்பு வாய்ந்தது. அந்த பொன்னான நேரத்தை உங்களோட வாழ்க்கையில சரியான வழியில சரியான முறையில பயன்படுத்தவும் முடியும். அப்படி இல்லைன்னா அந்த நேரத்தை முழுமையாக வீணாக்கிட்டு நம்மளோட ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்க முடியும். அதே நேரத்தை தனக்கு கிடைச்ச வாய்ப்பா நினைச்சு நேரத்தை முதலீடாக்கி தன்னோட வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்காலத்தையும் அமைச்சுக்க முடியும். இப்போ நீங்களே சொல்லுங்க, நமக்கு எல்லாருக்குமே கடவுள் கொடுக்கக்கூடிய முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது தான். ஆனால் அந்த நேரத்தை முதல் பையன் மாதிரி எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் கடைசியாக அதே இடத்துல வந்து நிற்க போறீங்களா? இல்லைனா இரண்டாவது மகன் மாதிரி தேவையில்லாத கெட்ட விஷயங்களுக்கு தங்களை அடிமைப்படுத்திக்க போறீங்களா? அப்படி இல்லாமல் அந்த மூணாவது மகன் மாதிரி உங்களோட நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களோட எதிர்காலத்தில் வெற்றி அடைய போறீங்களா? இதில் யாரை போல இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்ய போகிறது நீங்கள் தான். ஆனால் நீங்கள் அனைவருமே உங்களோட நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தில் நல்ல வெற்றி அடையணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமும். இந்த கதையை பற்றின உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு குட்டி சாரி சொல்லிக்கிறேன். இந்த முறை வீடியோ அப்லோட் பண்ண ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, எனக்கே தெரியுது. மறுபடியும் இந்த மாதிரி ஆகாமல் சரியான நேரத்தில் வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது கீது.